அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group டூக்கு படிக்கலாமா அல்லது tnusrb si படிக்கலாமா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சி. நமக்கு நமக்கு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கீங்க நண்பர்கள். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு என்ன அப்படின்னா, TNPSC group two எக்ஸாமுடைய ஒர்க்கிங் நேச்சர் எப்படி இருக்கும், ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஸோ ப்ரிலிம்ஸில் எவ்வளோ கட் ஆஃப் வரும், எஸ்ஐயில் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஒர்க்கிங் நேச்சர் எப்படி இருக்கும், சேலரி எப்படி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு அனாலிசிஸ் பண்ணி இப்போ எஸ்ஐக்கு படிக்கிறவங்க TNPSC group two pass பண்ண முடியுமா அல்லது TNPSC group two படிக்கிற நம்ம எஸ்ஐ பாஸ் பண்ண முடியுமா, இது போன்ற தகவல்களை உங்களுக்கு தர்றதுக்கு தான் நம்ம இந்த பதிவு. ஸோ ஏன் அப்படின்னா, இப்போதைக்கு TNPSC group two prelims two two ஏவுக்கு exam notification பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கும் உங்களை ஆன்லைன் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எதை பற்றி நீங்கள் யோசிக்காமல் ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கீங்க, ஸோ அதில் நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் குரூப் டூக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா விண்ணப்பித்து விடுங்கள். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய ARIYANAI பயிற்சி மையம் சார்பாக பெற்றோர்கள் இல்லாத நம்ம சகோதர சகோதரிகளுக்கு இலவசமாக தங்குமிடம், உணவு இலவசம். ஸோ உமன்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி ஆண்களுக்கு நம்மள்ட்ட ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறது தயாராக இருக்கும். ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுறது யாரும் இல்லை ஸோ அப்படின்னு இருக்கிற நண்பர்கள் நீங்கள் வந்து நம்ம ARIYANAI பயிற்சி மையத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அணுகலாம். உங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஆஃப்லைன் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணணும், ஆன்லைன் கிடையாது. ஆஃப்லைனில் உங்களுக்கு தங்குற இட வசதி, ஸோ எஸ்ஐ அப்படின்னா physical coaching, exam, test, class எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஃபுட்டு வரைக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், இப்போ குரூப் டூ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு ஒன்பதில் எக்ஸாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது ஒரு டூ மந்த்ஸ். ஸோ அந்த டூ மந்த்ஸில் யார் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்னா, ஆல்ரெடி நீங்கள் group four படிச்சிருக்கீங்க, ஆல்ரெடி நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் எழுதிருக்கீங்க, ஆல்ரெடி நான் ஓரளவுக்கு ஜிகே பார்ட் கவர் பண்ணியிருக்கேன், மேக்ஸ் ஓரளவுக்கு நான் போடுவேன் அப்படிங்கிறவங்க தான் இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குரூப் டூ எக்ஸாம் எழுத முடியும். ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு காலேஜ் முடிச்சுட்டு நான் உள்ளே என்ட்ரு ஆகிறேன், எனக்கு எஸ்ஐ தான் ஆகணும் ஆசை, நான் குரூப் டூ எக்ஸாம் அப்ளை பண்ணலாம்னா அப்ளை பண்ணுங்கள். ஆனால் நம்மளால் பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம எஸ்ஐயை ஃபோக்கஸ் பண்ணலாம்.
எஸ்ஐயை வந்து இப்போலேருந்து நீங்கள் முழு மூச்சாக படித்தா தான் குறைஞ்சது நம்ம ஒரு ஆறு மாதம் படித்தா நம்ம ஒரு நாள் படிக்க முடியும். ஸோ குரூப் டூவை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, குரூப் ஃபோருக்கோ இல்லை எஸ்ஐக்கோ மேக்ஸ் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிமை. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்தளவுக்கு தமிழில் நூறு கேள்விகள், ஜிகேல எழுபத்தஞ்சு, மேக்ஸில் இருபத்தஞ்சு. ஸோ இந்த இரநூறு கேள்விகளில் உங்களுக்கு கட் ஆஃப் என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுத்தால் போதும். நம்ம நல்லா தெரிஞ்சுங்க. தமிழில் நீங்கள் ஒரு தொண்ணூறு அடிக்கிறீங்க அல்லது எண்பது அடிக்கிறீங்க, மேக்ஸ் கட்டாயம் ஒரு இருபத்தி ரெண்டு ப்ளஸ் போடுறீங்க அப்படின்னா ஜிகேல ஒரு ஐம்பது அடிச்சா போதும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து நூற்றி ஐம்பது ப்ளஸ் வந்துடும். ஸோ ஒரு ஆறு மாதம் இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருக்கீங்க, tamil ஓரளவுக்கு தெரியும், இலக்கணம் உங்களால் புரிஞ்சிக்க முடியும், எஸ்ஐக்கு நான் இலக்கணம் படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் group two prelims pass pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கட்டாயம் தள்ளி போகுது. ஸோ இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ப்ராசஸ் வந்து மறுபடியும் ரீஷெடியூல் ரிசல்ட் வந்து ரீடூ பண்ணி ஃபிசிக்கல் இன்டர்வியூ எல்லாம் நடத்தி ஓவரால் ரிசல்ட் விடுறதுக்கு கட்டாயம் அவங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும். ஸோ அந்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நம்ம group two prelims exam pass பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கட்டாயம் குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் ஒரு ஆறு மாதம் நமக்கு டைம் கிடைக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமை கம்பேர் பண்ணுறப்ப மெயின் எக்ஸாம் வந்து கட்டாயம் மிக மிக எளிமையானது. உங்களால் உங்களுக்கு எழுதுகிற திறன் இருக்குது, நான் பேப்பரை ஃபில் பண்ணுவேன், டெய்லி நியூஸ் பேப்பர் ரீடிங் பண்ணுவேன் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா மெயின்ஸோட கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ முந்நூறு மார்க்குக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது எடுத்தீங்க அப்படின்னா மெயின்ஸில் கட்டாயம் நீங்கள் பாஸ், உங்களுக்கு வேலை. அதுலேயும் நீங்கள் பிஎஸ்டிஎம் படிச்சிருக்கீங்க, நான் எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் நீங்கள் குரூப் டூக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ குரூப் டூ மெயின்ஸில் பிஎஸ்டிஎம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சயின்ஸ் வந்து முப்பது கேள்விகள் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி படித்தாகும். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கும் எஸ்ஐக்கும் மிகப்பெரிய வித்தியாசமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸும் முப்பது கேள்விகள், சாரி பத்து கேள்விகள் ஆங்கிலம், இது ரெண்டு தான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி current affairs same. So group two ஏல பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கொண்டு வந்துட்டாங்க உங்களுக்கு. ஸோ எஸ்ஐக்கு என்ன சைக்காலஜி இருக்கோ அது அப்படியே குரூப் டூ ஏல கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் குரூப் டூ ஏக்குன்னு படிச்சீங்க அப்படின்னா அந்த சைக்காலஜி யூஸ் பண்ணி நம்ம எஸ்ஐ எக்ஸாம் படிக்கலாம். ஸோ நிறைய நண்பர்கள் எஸ்ஐக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் tnpsc ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் பாஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா tnpsc ப்ரிப்பேர் பண்ணிட்டு எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான். ஏன் tnpsc ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ திட்டக்குழுவை பற்றி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த திட்டக்குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, அதனுடைய நோக்கங்கள் என்ன, அது என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கு, எல்லாத்தையும் ஃபுல்ஃபில்லாக படிப்பாங்க. நம்ம எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒன்லைனர் படிப்போம், இல்லை இம்பார்ட்டன்ஸ் படிப்போம், மேலும் அறிந்து கொள்வோம், புக் பேக் எப்படி படிச்சுட்டு போவோம். நம்ம படிக்கிற மெத்தடை எப்படி படிக்கணும் அப்படின்னா கான்செப்ட் வைஸ் முழுமையாக படிக்கணும். நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதை வச்சு வர்ற எல்லா எக்ஸாமும் அடிக்கிற மாதிரி நம்ம படிக்கணும். ஸோ அதுதான் நமக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் எஸ்ஐ கட் ஆஃப் பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா கொஷின் பேப்பர் ரொம்ப எளிமையாக இருக்குது. ஸோ எஸ்ஐ கட் ஆஃப் கண்டிப்பாக இந்த முறை நூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி நாற்பது கேள்விக்கு நம்ம நூற்றி இருபது எடுத்தே ஆக வேண்டும். ஸோ ஒரு எக்ஸாமில் நம்ம தப்பு பண்ணுற கேள்வியோட எண்ணிக்கை குறையும் பொழுது அங்கே போட்டித்தன்மை அதிகமாகுது. இப்போ போலீஸ் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா எழுபது கேள்வி தான். அந்த எழுபது கேள்வியில் நம்ம ஒரு அஞ்சு கேள்வி தப்பு பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ அதனால தான் போலீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். கட்டாயம் காம்படிஷன் ஏன் அதிகமாகுதுன்னா கட் ஆஃப் அதிகமாகுது. ஸோ tnpsc பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு நாற்பது கேள்வி தப்பு பண்ணலாம். இரநூறு கேள்வியில் நாற்பது கேள்வி தப்பு பண்ணாலும் நூற்றி அறுபது கேள்வி அடித்தோம்னா நம்ம ப்ரிலிம்ஸ் கட்டாயம் வந்துடும். இது எதுக்காக நான் எதுக்கான பதிவு அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணுற டேட்டில் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டு மறுபடியும் நம்ம அப்ளை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோ பார்த்து ஒரு பத்து நண்பர்கள் TNPSC group two apply பண்ணி அதில் ஒருத்தவங்க பாஸ் பண்ணாலும் இந்த பதிவுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு. ஓகேவா உங்களுக்கு? So salary, posting, promotion, working nature இதுதான் மேஜர் நம்ம பார்க்க வேண்டியது. எஸ்ஐயோட ஒர்க்கிங் டைம் என்ன நல்லா தெரிஞ்சுங்க. எஸ்ஐக்கான பணி நேரம் நிர்ணயம் செய்யப்படவில்லை. ஒர்க்கிங் நேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் வந்து ஒரு வேலைக்காக படிக்கிறேன், சம்பளத்துக்காக படிக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு எஸ்ஐ வேலை ஒத்து வராது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த மணி நேரத்தில் வேணாலும் நீங்கள் வேலை பார்க்கணும்னு வரையறை செய்யப்பட்டிருக்கு. கட்டாயம் முழு பொறுப்பு, ஒரு காவல் நிலையத்தோட முழு பொறுப்பு உங்களுக்கு தான், எஸ்ஐ தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. எந்த வித எல்லாமே உங்களை எல்லாமே எதுவுமே அசையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபுல்லு முழு பொறுப்பு. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதே குரூப் டூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த போஸ்டிங் போனாலும் சரி, அந்த ஒர்க்கிங் டைம் தான் டென் டு சிக்ஸ், அதை தாண்டி பெருசாக இருக்காது. இது ரொம்ப முக்கியமானது. இப்போ பொண்ணு பொண்ணுங்க நீங்கள் உமன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா இதை முக்கியமாக பார்க்கணும். நம்ம ஒர்க்கிங் நேச்சர் எப்படி, எந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், யார் கூட ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு மனிதர்களோட தான். அவங்க எப்படி இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க. ஸோ எங்கே வேணாலும் வேலை பார்க்கலாம். ஸ்டேஷனை வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், திடீர்னு டிராஃபிக் பார்க்குற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பந்தோபஸ்த், பெரிய பந்தோபஸ்த் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் டெடிக்கேஷனாக நான் ஒர்க் பண்ணுவேன், எனக்கு எஸ்ஐ ரொம்ப ரொம்ப முக்கியமாக பிடிக்கும், யூனிஃபார்ம் போட்டு தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த எஸ்ஐ அப்படிங்கிறது சூட்டபுளான ஒர்க்கு. ஏன் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து எஸ்ஐ ஆகி ஃபிசிக்கல் பண்ணி இன்டர்வியூ போய் ஓவரால் வந்து ரிசல்ட் எடுத்து ட்ரைனிங் முடித்து ஃபீல்டில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறப்ப அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடாது.
குரூப் டூ படிச்சிருக்கலாம், நம்ம அடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கக்கூடாது. ஸோ எஸ்ஐ அப்படிங்கிறது ஒரு சர்வீஸ் டெடிகேஷன் ஒர்க்கு. அந்த மென்டாலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒர்க்கே பண்ண முடியும். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சி பண்ணால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், சிறப்பாக பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட குரூப் டூக்கும், அதாவது tnpsc பொறுத்தளவுக்கும் எஸ்ஐ கம்பேர் tnusrb compare பண்ணுறப்ப போலீஸில் ப்ரொமோஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ் தேர்ட்டின் இயர்ஸ் ஆகும். ஆனால் இங்கே குரூப் டூவில் போகிறவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு ப்ரொமோஷன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். இவங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரொமோஷன் ஆகிடுங்க. ஸோ போஸ்டிங்கோட நேச்சர், ஸோ வருவாய்த்துறை நினச்சி பாருங்கள். இப்போ குரூப் டூ குரூப் டூ ஏன்னு பார்க்கக்கூடாது. இந்த குரூப் டூ ஏல என்னென்ன போஸ்டிங் இருக்குது, முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்காங்க, என்னென்ன சப் ரிஜிஸ்டர் இருக்காங்க, கூட்டுறவுத்துறை ஃபண்ட் ஆடிட்ரு, அந்த துறைகளுடைய அவங்களுடைய பணியை நீங்கள் பார்க்குறப்ப இந்த எஸ்ஐ பணியோட சிறப்பாக இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அந்த உள்ளே வந்து இப்போ TNPSC group four group ஃபோர்னு பார்த்துட்டு இருக்கோம். குரூப் ஃபோரில் என்னென்ன பிரிவுகள் இருக்குது, ஜூனியர் ஜேஆர்ஐனா எங்கெங்கெல்லாம் ஜேஆர்ஐ எந்தெந்த இதெல்லாம் வேலை பார்க்குறாங்க, அதே போல் குரூப் டூயோட போஸ்டிங் அதெல்லாம் பாருங்கள். அடுத்தது சேலரி. ஸோ சேலரி ஸ்டார்டிங்கில் எஸ்ஐ கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் group two interview mains descriptive டைப்பில் எழுதுறவங்களே ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ கட் ஆஃப் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. இப்போ உங்களோட கெப்பாசிட்டி tnpsc படிச்சுக்கிட்டே கட்டாயம் நீங்கள் வந்து எஸ்ஐ பாஸ் பண்ணலாம். ஆனால் எஸ்ஐ மட்டும் படிச்சுட்டு நீங்கள் tnpsc பாஸ் பண்ண முடியாது. ஸோ சார் நான் ஒரு ஜாப்புக்காக படிக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் tnpsc ஃபாலோ பண்ணுங்கள். நான் எஸ்ஐக்காக தான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எஸ்ஐக்கு படிங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன், நான் எஸ்ஐ மட்டும் தான் படிக்கணும், இல்லை எஸ்ஐ படிக்கணும் அப்படின்னா எஸ்ஐ படிங்க. நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், நான் ஓரளவுக்கு எனக்கு ஐடியா இருக்குது, குரூப் ஃபோரில் நான் எழுதி பார்த்தேன், எனக்கு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் குரூப் டூ எழுதுங்க. ஸோ குரூப் டூ பொறுத்தளவுக்கு ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, எஸ்ஐ பொறுத்தளவுக்கு ரிட்டனு, ஃபிசிக்கல், இன்டர்வியூ. ஸோ அப்போ இந்த ஃபிசிக்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றம், என்னது டிஃப்ரென்ஸ். ஸோ ஃபிசிக்கல் உங்களால் பண்ண முடியும், என்னால் அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு மார்க் எடுக்க முடியும், ரோப் ஏற முடியும், நான் இனிமேல் வெயிட்டை குறைச்சி நான் ரன்னிங் ஓடி என்னால் ஃபிசிக்கல் பண்ணுறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத கூறுகளில் ஒரு முக்கியமானது. இப்போலேருந்து நீங்கள் ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பித்தாதான் ஒரு ஆறு மாதம் கழிச்சு எனக்கு அப்புறம் ஃபிசிக்கல் நீங்கள் அடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டிசிஷன் எடுங்க. குரூப் டூ நீங்கள் அப்ளை பண்ணுறது என்ன பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ குரூப் டூ எழுதி முடித்த பிறகு தான் உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட வரப்போகுது. எஸ்ஐ எழுதிட்டோம்னா அது மட்டும் ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கும், நம்ம மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ மெயின்ஸும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஒரே டயத்தில் ரெண்டு வேலைக்கு நீங்கள் போகலாம், சூஸ் பண்ணலாம்.
என்ன சார் நீங்களே சொல்லியிருக்கீங்க எஸ் tnpsc படிக்கிறவங்க எஸ்ஐ எழுத வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ எஸ்ஐ tnpsc பொறுத்தளவுக்கு உங்களுடைய திறமை, உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் போகலாம், அவ்வளோதான் விஷயம். போட்டித்தன்மை கூடுது, கட் ஆஃப் அதிகமாகுது, tnpsc உள்ளவங்களாம் வராதிங்க அப்படின்னா அப்போல்லாம் அந்த உலகத்தில் வாழ முடியாது. போட்டித்தன்மையில் நம்ம உள்ளே போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ நம்ம படித்து தான் ஆகணும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் கிட்டத்தட்ட குரூப் டூக்கு ஈக்குவலாக குரூப் டூ எக்ஸாம் நியர்பையில் வர மாதிரி இருந்துச்சு. அப்போ எஸ்ஐ மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுற நண்பர்களுக்கு நல்ல சான்ஸாக இருந்துச்சு. இப்போ இந்த ரிசர்வேஷன் கேஸு, அந்த ப்ராப்ளம், நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகிறதால நண்பர்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. எதுக்காச்சும் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஏஜ் பாரா ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ க மேலே வேலைக்கு போனால் தான் மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. குரூப் டூ அப்ளை பண்ணுங்கள், குரூப் டூ படிச்சுட்டே இருங்க. கூடவே எஸ்ஐக்கு நீங்கள் படிச்சுக்கலாம், ஃபிசிக்கலும் பண்ணிக்கலாம், ரெண்டுத்தையும் ஒரே தடவை பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கல்வி சம்மந்தமான எந்த ஒரு உதவியாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்கலாம். தொடர்ச்சியாக படிங்க. ariyanai academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.